ஆந்திர மாநிலத்தோட சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி அதோட பதவியேற்பு விழா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த பதவியேற்பு விழா நடந்த அந்த சமயத்துல தமிழ்நாட்டுல அதை ஒட்டின ஒரு சர்ச்சையும் கிளம்பி இருக்கு. அது என்னன்னு பார்க்கும்போது அந்த விழா மேடையிலேயே உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் வந்து டாக்டர் tamilisai சவுந்தரராஜன் அவர்களை கண்டிக்கிற மாதிரியான ஒரு செயல் வந்து அங்க நம்ம பார்க்க முடிஞ்சுது. அந்த சம்பவம் நடந்ததுல இருந்து அது சமூக வலைத்தளங்கள்ல பெரிய பேசுபொருளாகிட்டு இருக்கு. amit shah அவர்கள் tamilisai சவுந்தரராஜன் அவர்களை நோக்கி அவங்கள கண்டிக்கிற மாதிரியான ஒரு உடல் மொழி காமிச்சாரு. அதுவும் அவர் கையை அசைச்சு நோ நோ இது செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு உடல் மொழியா அது இருந்தது. அது என்ன பேசிக்கிட்டாங்க, ஒரு கடுமையான வார்த்தைகளை பகிர்ந்துக்கிட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளங்கள்ல அதை குறித்து எல்லாருமே பகிர்ந்துட்டு வராங்க வேகமா. ஒருவேளை amit shah அவர்கள் tamilisai சவுந்தரராஜன் அவர்களை உண்மையிலே கண்டிச்சார் அப்படின்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும், தமிழ்நாடு பாஜகல என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம விரிவா பேச போறோம். தமிழ்நாடு பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் tamilisai சவுந்தரராஜன் அவர்களுக்கும் அவங்களோட ஆதரவாளர்களுக்கும் மத்தியில இந்த லோக்சபா எலெக்ஷனோட ரிசல்ட்டை வெளியானதுல இருந்தே ஒரு மோதல் வந்து சமூக வலைத்தளங்கள்ல தொடர்ச்சியா பார்க்க முடிஞ்சுது. இது எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த லோக்சபா எலெக்ஷன் முடிவுகள் வெளியாகும் போது நம்ம பார்த்தோம் அப்படின்னா பிஜேபி வந்து ஒரு இடத்துல கூட அவங்க வெற்றி பெறல. இந்த எலெக்ஷனை அவங்க எதிர்கொள்ளும் போது இதுக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணியில வந்து எதிர்கொண்டுட்டு இருந்தாங்க. இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக அவங்க தலைமையில பாஜக பாமக உள்ளிட்ட கட்சிகளோட சேர்ந்து தனியா வந்து இந்த தேர்தலை எதிர்கொண்டாங்க. அப்படி எதிர்கொள்ளும் போது அவங்களுக்குள்ள நிறைய வாக்குவாதம் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. என்னன்னா அதிமுக சைட்ல இருந்து வந்து பாஜகவோட கூட்டணி வச்சதுனால தான் எங்களுக்கு வந்து சீட் எதுவுமே கிடைக்கல, நாங்க தொடர் தோல்வியை சந்திக்கிறோம், ஸோ பாஜக இல்லாம இந்த தேர்தலை நாங்க சந்திக்கிறதுனால நாங்க அதிக இடம் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பாஜக தரப்புல இருந்தும் அதிமுக வந்து எங்க கூட இல்ல அப்படிங்கிறது அதிமுக தான் ஒரு பின்னடைவு, அதிமுகவோட வாக்கு வங்கி சரியும் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. இது தேர்தல் முடிவுகள்ல எப்படி எதிரொலிச்சது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அதிமுகவும் சரி பாஜகவும் சரி ஒரு இடங்கள்ல கூட வெற்றி பெறல. ஆனா பாஜக என்ன கிளைம் பண்றாங்க அப்படின்னா அவங்களோட வாக்கு வங்கி அதிக அளவுல வந்து உயர்ந்திருக்கு, கிட்டத்தட்ட 11% அளவுக்கு எங்களுக்கு வாக்கு வங்கி கிடைச்சிருக்கு அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனா அதுக்கு ஒரு சிலர் வந்து அவங்க வந்து கண்டெஸ்ட் பண்ண பிளேசஸ் ரொம்ப அதிகம், ஸோ அதை வந்து இதுக்கு முன்னாடி தேர்தலில் அவங்க கண்டெஸ்ட் பண்ண பிளேசஸையும் இப்ப கண்டெஸ்ட் பண்ண பிளேசஸையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது பெரிய அளவுல வந்து பாஜகவோட வாக்கு வங்கி வளரல, ஆனா கண்டிப்பா வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுதுன்னு ஒரு சிலர் வந்து கருத்து தெரிவிக்கிறத பாக்குறோம். இந்த சூழ்நிலையில அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் SP Velumani ஒரு செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்றாரு அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணியில இருந்தா கிட்டத்தட்ட 30ல இருந்து 35 இடங்களை வந்து வெற்றி பெற்றிருப்போம், திமுகவால ஜெயிச்சிருக்க முடியாது, அந்த கூட்டணி உடஞ்சதுதான் வந்து இந்த தேர்தல்ல ரெண்டு கட்சிகளுக்குமான தோல்விக்குமே அதுதான் காரணம் அப்படின்னு SP Velumani அவர்கள் ஒரு கருத்தை சொல்றாரு. இதுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து ரியாக்ட் பண்ணதும் tamilisai அவர்கள் ரியாக்ட் பண்ணதும் கம்ப்ளீட்டா வேற மாதிரி இருந்தது. அண்ணாமலை அவர்கள் சொல்லும் போது வேலுமணி அவர்களோட பேச்சு வந்து எடப்பாடி அவர்களோட பேச்சுக்கு வந்து கம்ப்ளீட்டா வேற மாதிரி இருக்கு, ஸோ அதிமுக ஏதோ உட்கட்சி பூசல் இருக்கும் போல, அதிமுகவால பாஜகவுக்கு எந்த ஒரு நன்மையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருந்தாரு. இதுவே tamilisai soundararajan அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேலுமணி சொல்றது ஓரளவுக்கு கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரியும், இந்த அதிமுக பாஜக கூட்டணி நீடிச்சிருந்து அப்படின்னா பாஜக பெருவாரியான இடங்களை தமிழ்நாட்டுல வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் tamilisai soundararajan அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தேர்தலுக்கான வியூகம் வகுக்கும் போது அதிமுக பாஜக கூட்டணி வந்து உடையக்கூடாது அப்படின்னு தான் நாங்கெல்லாம் விரும்பணும். ஆனா மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அப்படி விரும்பல போல. சோ அவரோட அந்த செயல்பாடுகள்னாலதான் இந்த கூட்டணி உடைஞ்சுது. ஒருவேளை இந்த கூட்டணி வந்து இருந்திருந்தது அப்படின்னா பாஜக இன்னும் அதிக வாக்குகள் வாங்கியிருக்கும், அது சீட்ஸாவும் கன்வெர்ட் ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை tamilisai soundararajan அவர்கள் கொடுத்தாங்க. ஸோ இதுல இருந்தே வந்து சோசியல் மீடியால ரெண்டு பேருக்கும், அதாவது அண்ணாமலை அவர்களோட ஆதரவாளர்களும் சரி tamilisai சவுந்தரராஜனோட ஆதரவாளர்களும் சரி, மாத்தி மாத்தி வந்து குற்றம் சாட்ட ஆரம்பிச்சாங்க. அது சமூக வலைதளங்கள்ல பெரிய பேசு பொருளாகவும் ஆணுச்சு. இது தொடர்ந்து இந்த விஷயத்தை நம்ம பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த அதிமுக பாஜகவோட அலைன்ஸ் வந்து உடையுது இல்லையா, இது உடைஞ்ச டைம்ல பாஜகவோட மேலிடத்துல இருந்து ஒரு அதை என்ன நடந்தது, என்ன பிரச்சனை, இந்த அலைன்ஸ் உடையறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அனலைஸ் பண்றதுக்கு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருந்ததாகவும், அதுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பொறுப்பேற்று அவங்க வந்து ஒரு நீண்ட அறிக்கையை சமர்ப்பிச்சதாகவும், அந்த அறிக்கையில அண்ணாமலை அவர்களுடைய பேச்சினாலையும் அவர்களோட செயல்பாடுகள்னாலையும் தான் இந்த அதிமுக பாஜக கூட்டணி உடைஞ்சுது. ஸோ இந்த கூட்டணியோட முறிவுக்கு வந்து அவர் மட்டும்தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டு பிஜேபியோட தலைமைக்கு போனதாகவும் சொல்றாங்க. ஸோ இதை தொடர்ந்து இந்த பிரச்சனை இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அண்ணாமலையோட ஆதரவாளரான எஸ்.ஜி. சூர்யா அவர்களும் சரி, இல்ல வந்து tamilisai soundararajan அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பிஜேபியோட மூத்த தலைவர்கள் சிலரும் வந்து கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. திருமதி tamilisai soundararajan அவர்கள் மேல வந்து நிறைய குற்றச்சாட்டுகளும் வைக்கிறாங்க அண்ணாமலை ஆதரவாளர்கள். அவங்களை வந்து திருப்பியும் கவர்னருக்கே வந்து அவங்களுக்கு வந்து திருப்பியும் கவர்னர் பதவி கொடுத்து அவங்கள அனுப்பிச்சிடணும், அவங்க வந்து மாநில தலைமைக்கு என்னதான் வந்து அவங்க ஒரு பெரிய லீடரா இருந்தாலும் மாநில தலைமைக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தை பரிமாற்றங்கள்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல நடந்தது. ஸோ இதுக்கு பதிலளிக்கிற விதமா திருமதி tamilisai soundararajan அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல எல்லா ஐடி விங்கையும் நான் கண்டிக்கிறேன், எங்களோட பிஜேபி IT wing உட்பட எல்லா ஐடி விங்கும் நான் கண்டிக்கிறேன் அப்படின்னு குறிப்பிட்டு சில ஸ்டேட்மெண்ட்ஸை சொல்றாங்க. அதுல வந்து நீங்க உருவகேலி பண்ற மாதிரி பேசாதீங்க, நான் வந்து கவர்னர் போஸ்ட்டை விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னா அது என்னோட தனிப்பட்ட முடிவு, நான் விரும்பி தான் வந்து இந்த மாதிரியான ஒரு கள அரசியலுக்கு வந்திருக்கேன், ஸோ அதை யாரும் விமர்சிக்காதீங்க, நான் கவர்னரா இருக்கிறதும் ஒரு கட்சியோட தொண்டரா இருந்து செயல்படுறதும் என்னோட தனிப்பட்ட விருப்பம், அதை வந்து நீங்க சமூக வலைத்தளங்களை விமர்சிக்காதீங்க அப்படின்னு பிஜேபி ஐடி விங்க கடுமையா விமர்சிச்சும் வந்து அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து பேசியிருந்தாங்க. இதை தொடர்ந்து திரும்பவும் வந்து சமூக வலைத்தளங்கள்ல tamilisai soundararajan அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் நடுவுல ஒரு ஃபிரிக்ஷன் இருக்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் அதிகமா வர ஆரம்பிச்சுது. குறிப்பா அண்ணாமலை அவர்களோட வார் ரூம் அப்படின்னு சொல்லப்படுற அவங்களோட ஸ்பெஷலான அந்த பிஜேபி IT wing, குறிப்பா அண்ணாமலை அவர்களுக்குன்னு ஸ்பெஷலா ஒர்க் பண்ற அந்த ஐடி விங்ஸ் வந்து டாக்டர் tamilisai சவுந்தரராஜன் அவர்களையும் சரி பாஜகவோட மூத்த தலைவர்களையும் அதிகமா அட்டாக் பண்றதாகவும் வந்து சொல்றாங்க. இந்த பிரச்சனை இப்படி வளர்ந்துகிட்டே போற சூழ்நிலையில சமீபத்துல அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லி போயிட்டு திரும்ப வரும்போது அந்த விமான நிலையத்துல வச்சு பத்திரிகையாளர்கள்லாம் அவரை வந்து பேட்டி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இனிமேல் இந்த மாதிரியான பேட்டிகள்லாம் நான் கொடுக்க போறது இல்ல, உங்களுக்கு நான் அதே மாதிரி ஏதாவது ஒரு பேட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா கட்சியோட தலைமை வந்து உங்களுக்கு 24 மணி நேரங்களுக்கு முன்னாடியே ஒரு அறிவிப்பு வெளியிடுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில தான் நாங்கள் வந்து ஒரு ப்ராப்பரான ப்ரெஸ் மீட்டா கொடுப்போம். இந்த மாதிரி விமான நிலையங்கள்லயோ இல்லை பொது இடங்கள்லயோ பேட்டி கொடுக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க. ஸோ இது வந்து மக்கள் மத்தியில என்ன மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை கிரியேட் பண்ணுச்சு அப்படின்னா, ஒருவேளை அண்ணாமலை அவர்களை வந்து கட்சி மேலிடம் கண்டிச்சிருக்குமா, இந்த மாதிரி பிரஸ் மீட் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை மாத்தி மாத்தி பிரஸ் மீட்ஸ்ல வந்து ரெண்டு பேருக்கும் உள்ள நடுவுல ஒரு மோதல் போக்கு இருக்கிற மாதிரி இருக்கு, ஸோ நீங்க வந்து இந்த மாதிரி கொடுக்க கூடாதுன்னு கண்டிச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோணத்திலையும் எல்லாரும் இதை எடுத்துக்கிட்டாங்க. இது மட்டும் இல்ல, கட்சியினுடைய தமிழ்நாடோட பொறுப்பாளர் திரு பியூஷ் கோயல் அவர்கள் வந்து இந்த பிரச்சனைகள் சம்பந்தமா தமிழ்நாடு பிஜேபியில என்னதான் நடக்குது அப்படிங்கறத வந்து ஒரு ரிப்போர்ட்டா கொடுக்கும்படி திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள்கிட்டையும் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள்கிட்டையும் கேட்டுக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை, இந்த மாதிரியான உண்மையிலே ரிப்போர்ட் எதுவும் சப்மிட் பண்ண போறாங்களா அப்படிங்கறத நம்ம காலப்போக்குல தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இந்த பிஜேபி இந்த லோக்சபா தேர்தலில் வந்து தோல்வி அடைஞ்சதுக்கு பின்னாடி திரு அண்ணாமலை அவர்களுக்கு வந்து ஒரு ministry post, cabinet ministry post வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அவர் வந்து இந்த தமிழ்நாடு பாஜகல இருந்து சென்ட்ரல் மினிஸ்டரா போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சும் வந்து நடுவில் பேசப்பட்டது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஹிஸ்டரி வச்சு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி 2020 திரு எல் முருகன் அவர்கள் வந்து பாஜகவோட மாநில தலைவராக இருந்தாரு. அதுக்கப்புறமா அவர் வந்து தோல்வியை எலெக்ஷன்ல வந்து தோல்வியை சந்திச்சதுக்கு அப்புறமா அவருக்கு வந்து ஒரு மத்திய இணையமைச்சர் போஸ்டிங் கொடுத்து மாநிலத்திலிருந்து அவர் வந்து நகர்ந்துட்டாரு. அதே மாதிரி அவங்களுக்கு முன்னாடி இருந்த டாக்டர் tamilisai சவுந்தரராஜன் அவர்கள் 2014 தமிழ்நாடோட மாநில பாஜக தலைவரா வந்து செயல்பட்டு இருந்தாங்க. அவங்களும் தொடர்ந்து ஒரு எலெக்ஷன்ஸ்ல வந்து தோல்வியை சந்திச்சதுக்கு தொடர்ந்து 2019 அவங்களுக்கு வந்து கவர்னரா வந்து போஸ்டிங் கொடுத்து அவங்களையும் வந்து தமிழக பாஜகல இருந்து நகர்த்திட்டாங்க. ஸோ இந்த 2024லயும் சரி 2021லயும் சரி அண்ணாமலை அவர்களும் தோல்வியை தான் சந்திச்சிட்டு இருக்காரு. அதனால இந்த எலெக்ஷனோட முடிவுகளுக்கு அப்புறம் அவருக்கும் ஒரு போஸ்டிங் கொடுத்து அவரை வந்து நகர்த்திடுவாங்க, தமிழக பாஜகவுக்கு வந்து புது தலைவர் யாராவது தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னும் ஒரு தொண்டர்கள் மத்தியில ஒரு பேசப்பட்டது. ஸோ இதுவும் வந்து இந்த ஃப்ரிக்ஷனுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கலாம். ஏன்னா அண்ணாமலை அவர்களோட ஆதரவாளர்களுக்கு வந்து 2026 வந்து பிஜேபி வந்து அண்ணாமலை அவர்களோட தலைமையில எதிர்கொள்ளணும், அப்படி நம்ம எதிர்கொள்ளும் பட்சத்தில் நமக்கு வந்து ஓட் பர்சன்டேஜும் அதிகரிக்கும், நம்ம இதுல வந்து நிறைய சீட்ஸும் வந்து சட்டமன்றத்துல நம்ம வந்து நிறைய சீட்ஸ் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்கும் போயிட்டு இருந்தது. ஸோ தமிழ்நாடு பாஜகல இந்த மாதிரியான ஃப்ரிக்ஷன்ஸ் வந்து தொடர்ந்து இருந்துட்டே இருக்கிறதுனால இதனோட விளைவா மத்திய அமைச்சர் அமித்ஷா வந்து பொது வெளியில ஒரு மேடையில வந்து திருமதி tamilisai சவுந்தரராஜன் அவர்களை கண்டிச்சாரா அப்படிங்கிற ஒரு கோணத்திலையும் பாக்குறோம். அது மட்டும் இல்ல, இந்த லோக்சபா தேர்தலோட முடிவுகளுக்கு பின்னாடி இந்த மாதிரி தமிழக பாஜகக்குள்ள நிறைய குளறுபடிகளும் சர்ச்சைகளும் இருக்கிறதா பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க கண்டெஸ்ட் பண்ண கேண்டிடேட்ஸ் எல்லாமே திருமதி ராதிகா சரத்குமாராக இருக்கட்டும், tamilisai சவுந்தரராஜனாக இருக்கட்டும், இல்ல எல் முருகன், அண்ணாமலை அப்படின்னு நிறைய ஸ்டார் கேண்டிடேட்ஸ், நோன் ஃபேஸஸ் வந்து அவங்க இதுல கண்டெஸ்ட் பண்ண வச்சாங்க. ஆனாலும் இதுல ஒரு இடங்கள்ல கூட அவங்க வெற்றி பெறல அப்படிங்கும் போது அது வந்து என்ன நடந்திருக்கு, ஏன் ஒரு சீட் கூட வந்து அவங்களால வின் பண்ண முடியல அப்படிங்கிறத கண்டிப்பா வந்து அனலைஸ் பண்ணி கட்சி மேலிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில இப்படி ஒரு சர்ச்சை வந்திருக்கிறது திரு அண்ணாமலை அவர்களோட பதவிக்கு, மாநில தலைவர் அப்படிங்கிற பதவிக்கு ஏதாவது ஒரு ஆபத்தை வந்து விளைவிக்குமா அப்படின்னு பார்க்கணும். இல்ல அண்ணாமலை அவர்களோட தலைமையில தான் 2024 தேர்தலை பாஜக எதிர்கொள்ள போதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் 2011ல தன்னோட சிவில் சர்வீஸ் கரியரை ஸ்டார்ட் பண்றாரு. 2015ல அவர் வந்து கர்நாடகால அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸா இருக்காரு. ஸோ அதை தொடர்ந்து அவர் வந்து 2020ல இதை குவிட் பண்ணிட்டு தமிழக பாஜகல ஜாயின் பண்றாரு. அவர் ஜாயின் பண்ணி 10 மாசத்துல தமிழக பாஜகவோட தலைவராகவும் ஆகுறாரு. ஸோ பாஜகவுக்கு ஒரு பெரிய கனவுகள், எதிர்பார்ப்புகளோட தான் அவங்க வந்து திரு அண்ணாமலை அவர்களை வந்து தலைவராக்கியிருப்பாங்க. ஸோ 2024 தேர்தலை அவங்க வந்து திரு அண்ணாமலை அவர்களோட தலைமையில தான் எதிர்கொள்ள போறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இந்த ஆந்திராவோட பதவியேற்பு விழாவோட மேடையிலேயே பொது வெளியில திரு amit shah அவர்கள் திருமதி tamilisai சவுந்தரராஜன் அவர்களை கடுமையா கடிந்து கொண்டது வந்து பெரிய பேசு பொருளாயிருக்கு. ஸோ தமிழ்நாடு பாஜகல இருக்கிற இந்த ஃப்ரிக்ஷன் தான் அவரோட அந்த கடிந்து கொண்டதுக்கான ஒரு காரணமா இருக்குமா அப்படிங்கிற தொனியில தான் வந்து எல்லாருமே சமூக வலைத்தளங்களை பதிவிட்டு இருக்காங்க. இந்த தமிழ்நாடு பாஜக இருக்கிற இந்த ஒரு ஃப்ரிக்ஷன் எங்க போய் முடிய போகுது, இதுக்கெல்லாம் எப்போ ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம amit shah அவர்கள் உண்மையிலே tamilisai சவுந்தரராஜன் அவர்களை கடிந்து தான் கொண்டாங்களா, அவங்களுக்குள்ள என்ன வார்த்தை பரிமாற்றம் இருந்தது அப்படிங்கிறது நம்மளால வந்து யூகிக்க முடியாது. அது வந்து திருமதி tamilisai சவுந்தரராஜன் அவங்க வெளிப்படையா பேசினா மட்டும்தான் அவங்களுக்குள்ள என்ன வார்த்தை பரிமாற்றம் வந்து நடந்தது அப்படிங்கறத நம்மளால சொல்ல முடியும்.